தமிழ்நாடு வடமாநில விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. Okay, your time start now.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ அவரது ராஜன் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டிக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட காரைக்குடி நகர்
ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார்
ராமநாதபுரம் மாவட்டம் மாப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய தலைவர்
எங்கள் அண்ணன் புன்னகை மன்னர்
இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக வடமஞ்சி விரட்டு களத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அன்பு அண்ணன் மருத்துவர் ராம்குமார் அவர்களை விழாக்குழு சார்பாக
வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி
சந்தோஷ் அவரது ராஜன் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காரைக்குடி நகர்சி வேட்டை காளியம்மன் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
கீரனூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எம் ஜோதி முனியசாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய மாநில தலைவர் அருமையப்பா ஜி ஆர் கார்த்திக் அவர்களுடைய தந்தையார் ராமமூர்த்தி அப்பா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார்
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய மாநில தலைவர்
அன்பு அண்ணன் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவருடைய தந்தையார் அன்பு அப்பா ராமமூர்த்தி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி ஓரம் சுட்டப்படுகின்றது.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை காது தெறிக்க கால்கள் எட்டி உதைக்க,
கண்கள் முறைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோரெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்தும் ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் நோக்கத்தோடு
வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி ஸ்ரீ வேட்டை காளியம்மன் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ.
சிறப்பு மிக்க வீரர்களா.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய மாநில தலைவரும் எங்களது அண்ணன் ஜி ஆர் கார்த்திக் அவர்களுடைய தந்தையார் அப்பா ராமமூர்த்தி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
ஆப்ப மேலும் அவர்கள் இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற வருகை தந்திருக்கின்ற ஆப்ப நாட்டின் மறவர் சங்கத்தினுடைய தலைவர் அன்பு அண்ணன் மருத்துவர் ராம்குமார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கமுதி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் தமிழ்ச்செல்வி போஸ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அவர்களுக்கு பதிலாக இளவரசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் புளியங்குடி கருப்பர் துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பாவளம் அவரது தவளத்து காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பியால் ஏ கே ஐயன் படை குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் விரித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புலி வரக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அடைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே எங்கொல்லா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையாட்டா.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய
ஐயா பசும்பொன்னார் மண்ணிலே காளையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான ஒன்பது வீரர்களா?
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் ஒன்பது வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் வீரத்தை மார்வட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லியா
ஐயா பசும்பொன்னார் மண்ணிலே காளையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தாமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
வெட்டுங்க,
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் வைக்க வந்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான ஓட்டத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ ராஜன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர்.
வேட்டை காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்போடு வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள
நல்லூர் இருப்பு கடலாடி முன்னாள் கிராம நிர்வாக நல்ல மருது அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. அன்பன் நல்ல மருது அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிடு. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
அழைப்பதில் ஏற்று வந்திருக்கின்ற கமுதி வடக்கு மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் அன்பு அண்ணன் we Vasudevan அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. கிராம நிர்வாக நல்லூர் நல்லூர் இருப்பு கடலாடி அன்பு நல்ல மருது அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் குமரவேல் மகன் நிதிஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. பாசத்திற்கு அன்பன் கார்த்திகை சாமி பொன்னுச்சாமி மகன் கார்த்திகை சாமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் மாட்டா,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்கு மன மணக்குது.
புண்ணிய பூமியான நல்லூர் சீமையிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான ஒன்பது வீரர்களா,
துட்டிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் கால்.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட தூக்கு கைத்தை முத்தமிட்ட
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர்ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
கீரனூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
எம் ஜோதி முனியசாமி அவர்களது சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா
காரைக்குடி நகரா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை
புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத்து காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பியல் ஏ கே ஐயன் படைக்குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாவட்டத்துக்கு சிறப்பு பரிசாக நல்லூர் பா முத்து ராமலிங்க மகன் மேலிநாதன் சார்பாக மேலிநாதன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நல்லூர் பா முத்துராமலிங்க மகன் மேலி செல்வம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கீரனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எம் ஜோதி முனியசாமி அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நல்லூர் பொன்னுச்சாமி தேவர் நினைவாக கார்த்திகை சாமி சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டைக்காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா?
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி வருவதற்கு லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கை தட்டுங்கள். கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட்டினா இதுலையா ஓட்டி எங்க பத்திர மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம், நல்ல ஜோரா சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு
காரைக்குடி நகர் சட்டி நாட்டிற்கா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர்
ஸ்ரீ வேட்டைக்காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்வது மதுரை மாநகர
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா.
துடிக்கின்ற வீரர்களா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி
சந்தோஷ் அவரது ராஜன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
காரைக்குடி ஸ்ரீ வேட்டைக்காளியம்மன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை பாராட்டுகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.